பல நெருக்கடிகள், பல இழப்புகள், தனிமை, வியாதி, வறுமை எல்லாம் சேர்ந்து வந்துச்சு.
ஆமென்.
யோபு கடைசி வரையிலும் தேவனை விடவே இல்லை. என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் அப்படி சொல்லி அவர் ரொம்ப விசுவாசத்துல கர்த்தரை பற்றி கொண்டிருந்தாரு. உத்தமத்துல உறுதியாய் யோபு நின்றபடியினால வாழ்க்கையில இழந்து போனதுனால இரட்டத்தனையாய் பெற்றுக்கொண்டான்.
ஆமென்.
இதற்காக சொல்லுகிறதுனால் நம்ம செபம் குறையும் பொழுது, நம்ம ஆராதனை குறையும் பொழுது பிசாசானவன் என்ன பண்றான்? அப்படியே எங்க பிரிச்சு விடலாம், எங்க தேவ பிள்ளைகளுக்குள்ளாலே குழப்பத்தெல்லாம் கொண்டு வருவோம். அதை நம்ம நல்லா அடையாளம் கண்டுக்கணும். நம்ம கடிந்து செபிக்கும் போது அவங்க டோட்டலா சேஞ்ச் ஆயிருவாங்க. ஒரு மனிதனிடத்துல எழும்புகிற அந்தகார ஆவிகளையும் இருளின் வல்லமைகளையும் எல்லா வான மண்டலங்கள் போராடுகிற பொல்லாத ஆவிகளையும் நம்ம கடிந்து கொண்டு செபிக்கும் பொழுது கர்த்தர் ஒரு பெரிய விடுதலை நம்ம கட்டளையிடுவார். ஹல்லேலூயா. அதனால இன்னும் நம்ம ஜெபம் வேகமா இன்னும் அதிகமாகணும். ஆண்டவர் சொல்றாரு, இன்னும் இன்னும் போக வேண்டிய தூரம் இன்னும் இருக்கிறது.